வணக்கம். UNGAL SEVAGAN யூட்யூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த என் சொந்தங்களுக்கு எல்லாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஆதரவு கொடுத்ததுனால என்னோடய சேனல் நல்லா வெடியாக நல்லா போய்கிட்டு இருக்கு. நீங்கள் கொடுத்ததில் 14 மாதம் ஆச்சு நான் தொடங்கி நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. உங்கள் ஆதரவில் இனியும் போகணும். அதனால் என்னோடய சேனல்லேருந்து யூட்யூப் சேனலுக்கு இந்த கார்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த கார்டு பிப்ரவரி 5ஆம் தேதியே வந்துருச்சு. நான் இவ்வளோ நாள் ஏன் காமிக்கலை அப்படின்னா, என்னைய வந்து 3 மாதம் ஸ்ட்ரைக்கில் வச்சுருந்தாங்க. 3 மாதம் ஸ்ட்ரைக் இப்போ தான் எடுத்து விட்டாங்க. அதாவது ஜனவரி 21ஆம் தேதி ஸ்ட்ரைக் ஆரம்பித்து ஏப்ரல் 21 தான் அந்த ஸ்ட்ரைக் எடுத்து விட்டாங்க. இப்போ என்னோடய வீடியோ நல்லா போய்கிட்டு இருக்கு. அதனால் அந்த கார்டை வந்து காமிக்கணும். அதுக்கு வரை நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறனால நான் என் வீடியோ அதிகம் போகிறதில்ல, இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்கும் என் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். பிறகு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கார்டு, நாங்கள் பார்த்துக்குங்க. ஆமாம், இதில் வந்து ஒரு 6 நம்பர் வந்திருக்கு. அந்த 6 நம்பரெல்லாம் நான் அப்ளை பண்ணிட்டேன். நீ காசு வாங்கினதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். நன்றி, வணக்கம்.